Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. கொஞ்ச நாளாக இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து போட முடியல. சில பர்சனல் வேலை காரணமாக என்னால் வீடியோ வந்து போட முடியல. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் நடந்த சில முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் நிஃப்டி 50, சென்செக்ஸ் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் நிஃப்டி ஐடி, எஃப்எம்சிஜிலாம் ஒரு நல்ல கெயினை வந்து கொடுத்துருக்காங்க. நிஃப்டி ஐடி 2.4% வரைக்கும் கெயின் ஆகிருக்கு நான் வீடியோ எடுக்கும்போது. செக்டாரல் பர்ஃபார்மன்ஸில் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி 2.74%-உம் கன்சியூமர் நான் டூரபிள் செக்டாரும் 2.22% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. ரொம்ப டவுனான செக்டார் பார்த்தீங்கன்னா பேங்கிங் அண்ட் ஃபினான்சியல் சர்வீசஸ் 0.33% வரைக்கும் டவுன். இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் அரவிந்தோ ஃபார்மா ஷேர்ஸ் கிட்டத்தட்ட 4% வரைக்கும் டவுன் ஆயிருந்துச்சு. அது இல்லாமல் இன்னைக்கு ஐடி ஸ்டாக்ல இன்ஃபோசிஸ், எம்பசிஸ், டிசிஎஸ் இந்த ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா US Fed Reserve Jackson meeting வந்து ஆகஸ்ட் 21லேருந்து ஆகஸ்ட் 23 வரைக்கும் இருக்க போகிறதாகவும் இதில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியாக வாய்ப்பு இருக்குன்னு இந்த காரணத்தினால ஐடி ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கெயின் ஆயிருக்கு. ஐடி ஸ்டாக்லாம் கொஞ்ச நாளாக ஒரு நல்ல வேல்யூவேஷனில் இருந்துச்சு. அப்போனா நம்ம கன்சிடர் பண்ணிட்டோம்னா இப்போ வந்து ஓரளவு வந்து கெயின் ஆயிருக்கும். யாரெல்லாம் வந்து ஆவரேஜ் பண்ணீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எஃப்ஐஐ டிஐ டேட்டா பார்த்தோம்னா 19 ஆகஸ்ட் 2025 படி நேற்று எஃப்ஐஐ 634 கோடிக்கு வந்து மார்க்கெட்டில் ஷேர்ஸை வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஆனால் டிஐஐ எப்பயும் போலவே நெட் பர்ச்சேஸராக தான் இருந்துட்டு வராங்க. டிஐஐ நேற்று படி பார்த்தீங்கன்னா 19 ஆகஸ்ட் 2261 கோடிக்கு வந்து ஷேர்ஸை வந்து பை பண்ணியிருக்காங்க. டிஐ தொடர்ந்து ஆதரவு கொடுக்கறதுனால தான் நம்ம இந்திய மார்க்கெட் வந்து ரொம்ப டவுன் ஆகாமல் ஃப்ளாட்டாகவே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் வந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வந்திருக்கு. அது என்னன்னா மத்திய அரசிடம் வந்து 62,000 கோடிக்கு மதிப்பிலான 97 தேஜாஸ் போர் விமானங்களை வந்து வாங்க வந்து ஒப்புதல் அளித்திருக்காங்க. இந்த ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணலாம் நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டாக்கை நானும் லாங் டேர்முக்கு வந்து ஹோல்ட் பண்ணிட்டு வரேன். தொடர்ந்து இந்த நிறுவனத்துக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து வந்துட்டே இருக்கு. நான் வீடியோ எடுக்கும் போது 4495ல் HAL stock price வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. 97 தேஜாஸ் விமானங்களை ரூபாய் 62,000 கோடிக்கு வந்து வாங்க மத்திய அரசு வந்து ஒப்புதல் அளித்திருக்காங்க. இந்த தகவல் வெளியானதுலேருந்து இந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெடோட ஷேர் ப்ரைஸு காலையில் கிட்டத்தட்ட 3% வரைக்கும் கெயின் ஆகி அப்புறம் வந்து டவுன் ஆயிடுச்சு. ரீகால் ரிசோர்சஸ் லிமிடெட் இன்னைக்கு வந்து லிஸ்டிங் டேட்டு. இந்த ஐபிஓ யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்க, யாருக்கெல்லாம் கிடச்சிச்சு, கிடைச்சவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஜாக்பாட்டு. இன்னைக்கு 38% ப்ரீமியத்தில் ஓப்பனிங் மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு காலையில். நான் வீடியோ எடுக்கும்போது 33% கெயினில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட மெயில் போர்டு ஐபிஓ ஒரு 5 ஐபிஓ வந்து ஓப்பன் ஆக போகுது. அதனால இந்த 5 ஐபிஓ என்னென்னு பார்க்கலாம். Mangal electrical IPO, Petal retail IPO, Vikram solar IPO, Gem aromatic IPO, Shreeji shipping global IPO. 5 ஐபிஓவும் mail board IPO. இந்த 5 ஐபிஓவும் நல்ல கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எது நல்லா இருக்கலாம், பேட்டல் ரீட்டைல் ஐபிஓ. இந்த 5 ஐபிஓவும் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் லாஸ்ட் டேட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். தொடர்ந்து ஐபிஓ அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு ஐபிஓ வந்து கிளிக் ஆகும். அதனால் தொடர்ந்து அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலைஸ்ட் கிடையாது. அதனால் நீங்கள் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.